ஓம் சாந்தி. 31/8/2025 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் நினைவு சொரூபம் அனுபவி மூர்த்தியாக ஆகி பாஸ்வித் ஹானர் ஆவதற்காக யோகா பண்ணலாம். அன்பான பாப்தாதாவின் நினைவில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த அவ்யக்த முரளியில நாம கேட்ட நல்ல நல்ல பாயிண்ட்டை மீண்டும் நினைவு செய்து அதனுடைய சொரூபத்தில் இருப்பதற்காக முயற்சி செய்யலாம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா. இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசமாக மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய ஆத்மா. நான் பாக்யசாலி ஆத்மா. என்னுடைய நெற்றியில் பல்வேறு பாக்கியத்தின் ரேகைகள் மின்னிக் கொண்டிருக்கின்றன. அதில் மூன்று ரேகைகள் விசேஷமாக மின்னிக் கொண்டிருக்கின்றன. பரமாத்ம பாலனையின் பாக்கியத்தின் ரேகை, உயர்ந்த படிப்பினைகள் மற்றும் ஸ்ரீமத்தின் பாக்கிய ரேகைகள் விசேஷமாக மின்னிக் கொண்டிருக்கின்றன. அதிலும் அனைத்தையும் விட சிரேஷ்டமானது பரமாத்மா அன்பின் பாலனையின் ரேகை.
பரம் ஆத்மா பாலனையின் பாக்கியம் கோடியில் சிலருக்கு தான் கிடைக்கின்றது. முழு கல்பத்திலும் ஒரு முறை மட்டுமே அனுபவம் ஆகின்றது. நான் இந்த உயர்ந்த பாக்கியத்தின் அனுபவி மூர்த்தி ஆவேன். எப்போதும் என்னுடைய நெற்றியில் இந்த பாக்கியத்தின் நட்சத்திரம் மின்னிக்கொண்டே இருக்கின்றது. இதை ஃபீல் பண்ணுவோம், அனுபவம் செய்வோம். நான் எப்போதும் நினைவு சொரூபத்தில் நிலைத்திருக்கும் ஆத்மா, சக்திசாலியான ஆத்மா நான். ஆதி காலத்திலும் எனக்கு இந்த நேரத்தின் நினைவு சொரூபத்தின் பிராப்தி கிடைக்கின்றது.
தற்சமயத்திலும் அனுபவி மூர்த்தியாக ஆகி உயர்ந்த நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஆதாரத்தில்தான் நான் ஆதி, அனாதி மற்றும் கடைசி இந்த மூன்று காலத்திலும் நினைவு சொரூபமாக இருக்கின்றேன். அனுபவி மூர்த்தியாக இருக்கின்றேன். மாயாவிடம் நான் ஒரு பொழுதும் ஏமாற்றம் அடைவது இல்லை. துக்கத்தை அனுபவிப்பதும் இல்லை. நான் அனுபவத்தின் அத்தாரிட்டியாக இருக்கின்றேன். அனைவருக்கும் சகஜமாக அனுபவம் செய்விக்கின்றேன். அனுபவி சுரூபமாக இருப்பதால் சகஜமாக ஊக்கம் உற்சாகமானது எனக்குள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது. முன்னேறிக் கொண்டே இருக்கின்றேன். எப்பொழுதும் பறக்கும் கலையில் இருக்கின்றேன்.
அனுபவத்தின் அத்தாரிட்டி என்னுடைய ஒவ்வொரு செயலிலும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஞானத்தின் ஒவ்வொரு பாயிண்டையும் அனுபவம் செய்து அனுபவி சொரூபமாக ஆகின்றேன். எந்த நேரத்தில் எந்த சக்தியின் அவசியம் ஏற்படுகிறதோ அந்த நேரத்தில் அந்த சக்தியை வரவேற்று நிர்விக்ன சொரூபமாக ஆகின்றேன். உங்களுக்கு எந்த சக்தி இப்பொழுது அதிகமாக அவசியப்படுகின்றதோ அந்த சக்தியில் முழுமை பெற்றுவிட்டதாக நினைத்து அனுபவம் செய்யலாம். ஒவ்வொரு சக்தியின் சொரூபமாகி சமயப்படி பாஸ் வித் ஆனர் ஆகக்கூடிய ஆத்மா நான். பாப் தாதா என்னுடைய துணைவனாக இருக்கின்றார். நான் பாப் தாதாவின் கூடவே இருக்கின்றேன். ஃபரிஷ்தா பாப் தாதாவுடன் இணைந்து இந்த முழு நாளையும் நிர்விக்ன மனநிலையிலிருந்து நினைவு சொரூபமாக ஆகி கடந்து செல்வேன் என்ற திட சங்கல்பம் வைக்கின்றேன்.
பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? கையோடு கை சேர்க்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே?
ஓம் சாந்தி சாந்தி.